உண்மையிலே கூட்டத்துல என்னையே வெளில தள்ளிட்டாங்க பாருங்க. இந்த சைடு நிக்கிறாங்க. மாமத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல. அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் பாத்தீங்கன்னா உள்ளே போக முடியல. தள்ளுறாங்க, வெளில தள்ளுறாங்க. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 100 பேருக்கு நெய் சோறும் முட்டை கிரேவியும் செஞ்சு எல்லாருக்கும் இன்னைக்கு கொடுக்க போறோங்க. இந்த பெரும் உதவி யார் செய்யறாங்க பாத்தீங்கன்னா மலேசியா நாட்டுல பத்து கஜா நகரில் வசிக்கும் எல் பிரதர்ஸ் தான் இந்த உதவி செய்யறாங்க. அந்த அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு அந்த அண்ணன் சொன்ன மாதிரி போயிட்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போயிட்டு நம்ம வந்து உணவு செஞ்சு கொடுக்க போறோம். அது மட்டும் இல்ல, இந்த ரோட் சைடுல உள்ள வயசானவங்க நிறைய பேர் ஊனமுட்டெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு நம்ம உணவு எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். இன்னைக்கு செம்மையா செஞ்சு எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுக்க போறோங்க. நண்பர்களே பாத்தீங்கன்னா நம்ம வந்து நெய் சோறு முட்டை கிரேவி இங்கே தான் செய்ய போறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கனால எங்கேயும் போக முடியல. அங்க பாட்டி ஊருக்கு போலாம் பார்த்தா அங்க தண்ணி நிக்குது, செய்ய முடியாது. அதனால சொல்லிட்டு எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு கட்டடம் இருக்கு, அது உள்ளே தான் நீங்க செய்ய போறோம் நம்ம. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கூட மழை பெஞ்சுது, அதனால தான் ட்ரம் மூடி வச்சிருக்கோம். இப்ப நம்ம வந்து வழக்கமா எப்போதும் சமைக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து சமைக்கல. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லும் பாத்தீங்கன்னா வெறும் வெள்ளக்காடு, வீடு உள்ள எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா தண்ணி பூந்து ரொம்ப இதா இருக்குது. அதனால சொல்லிட்டு நம்ம இப்பயும் மழை பெஞ்சு தூரி இப்பதான் நின்று இருக்குது கொஞ்ச நேரம். அதுக்குள்ள நம்ம சமைச்சு முடிச்சிடணும். இது வீட்டு உள்ளே தான் நம்ம இன்னைக்கு சமைக்கிறோம். பாத்தீங்கன்னா
அடுப்பு ஆஃப் பண்ணுவாங்க.
சுத்தமான அக்மார்க் நெய்யை ஊத்திக்கிறோம் முதல்ல. சூடாயிட்டு இப்ப வெங்காயத்தை கொட்டிக்கலாம். முந்திரி திராட்சையை கொட்டிக்கிறேன். வெங்காயம் நல்லா கருக விடக்கூடாது. நல்லா கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம வந்து அடுத்து தக்காளியை போட்டுடணும். பச்சை மிளகா இருக்குது, சேர்த்துக்கிறேன். ஒரு சிப்பம் அரிசி போட்டு நீங்க நம்ம வந்து சமைக்க போறோம். அது பாத்தீங்கன்னா 25 கிலோ மூட்டை. இது வந்து 100ல இருந்து ஒரு 150 பேர் வர சாப்பிடலாம் அது. அதனால நம்ம இன்னைக்கு செஞ்சு எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம். நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இப்ப அரைச்ச பூண்டு விழுது, இஞ்சி விழுது சேர்த்துக்கிறேன்.
வலிச்சு போடுமா. உப்பு சேர்த்துக்கிறேன். பா, வாசனையே வேற லெவல்ல இருக்குதுங்க. கம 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 கமன்னு இருக்கு. நண்பர்களே, அரிசியை நல்லா கொட்டிக்கிறேன். ஊற வச்ச அரிசி. மழை வேற தூற ஆரம்பிக்குது.
மண்ணு, மண்ணு, மண்ணு உதறாத, இரு.
இப்போ கொஞ்சம் மெதுவா நீட்டாக கட்டணும். தள்ளுங்க. அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நல்லா வெளில. நம்மளோட நெய் சோறு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம் அதை. துணி கொடுமா. வாவ், பாருங்க, அப்படியே பொல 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 பொலன்னு இருக்குது.
ஏய், சாட்டி போது துணி வச்சு பிடிச்சிங்க. துணியை பிடிச்சிக்க.
துணி இல்லையா? துணி இல்லையா? அப்படியே பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்க. அப்படியே அப்படியே உதிரி உதிரியா இருக்குது அரிசி. நோந்து கால் சுட்டுற போகுது. உண்மையிலே பாருங்க, பார்க்கும்போது அப்படியே பயங்கரமா இருக்குங்க. பசி எடுக்குது எனக்கு, இப்பயே சாப்பிடணும்னு தோணுது. இருந்தாலும் நம்ம வந்து பார்சல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த முட்டை குருமா வேற செய்யணும் நம்ம. அது பாத்தீங்கன்னா முட்டையும் மீல் மேக்கரும் செய்ய போறோம், கிரேவி செய்ய போறோம். மீல் மேக்கர் நல்லா ஊறிட்டு இருக்குது. நல்லா சட்டி சூடாயிடுச்சு. சேர்த்துக்கிறேன். நறுக்கின வெங்காயம். சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிடுச்சு. இஞ்சி விழுது சேர்த்துக்கிறேன். அடுத்து வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இஞ்சி விழுது சேர்த்துக்கிட்டேன். பூண்டு விழுது.
நம்ம வந்து முட்டை கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா என்ன மசாலா சேர்க்கணும்னா மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சோம்பு தூள், அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, குழம்பு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் தான் போட்டு இன்னைக்கு நம்ம வந்து வேற லெவலில் செய்ய போகிறோம் கிரேவி. இது போட்டுக்கிறேன் புதினா கொத்தமல்லி. அடுத்து நம்ம வந்து தேங்காய், முந்திரி, அப்புறம் வந்து கசகசாலாம் போட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் எடுத்து ஊற்றிக்கிறேன். கையை செம்ம ஹீட்டா இருக்குது. வண்டி ரொம்ப சின்னதாக இருக்கனால அனல் அடிக்கிறதுனால சுற்றி கவர் பண்ணிட்டு கிண்ட வேண்டியதாக இருக்குது. அனல் வேற லெவலில் வீசுது. கொஞ்ச நேரம் வரும் மழை பெஞ்சுது, இப்போ என்னன்னா அனல் வீசுது, வெயில் வேற எங்கேயோ தாங்கல. அடுத்து மீன் மேக்கரை போட்டுக்கிறேன். மீன் மேக்கரும் நல்லா வெந்துருச்சு, நல்லா கிரேவி செம்மையா வாசனையா இருக்கு. இப்போ முட்டையை எடுத்து நம்ம போட்டுக்கலாம்.
வேற லெவல்ல இருக்கு,
பயங்கரமா இருக்குது. நண்பர்களே, நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வந்து நெய்சோறு வந்து சமைச்சு முடிச்சாச்சு. பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நம்ம வந்து கூட்டம் வந்துருச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா மழையில வந்து வேலைக்கே போக அன்னன்னைக்கு வேலைக்கு போனா சாப்பாடுங்கிற நிலைமையில இருக்கும்போது மழை ஒரு 4-5 நாளா மழை தொடர்ந்து பெய்யறதுனால வேலைக்கே போக முடியாம நிறைய பேர் இருக்கிறாங்க. மழை பெஞ்சதுனால பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து வீட்டுல எல்லாம் தண்ணி வந்து பூந்துருச்சு. நிறைய பேர் சமைக்க கூட முடியல அவங்களால. இப்ப அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு சமைச்சு எல்லாரும் கொடுக்குற உணவு. இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்ப செல்லெல்லாம் ஓரமா வச்சுக்கோங்க. அதெல்லாம் வச்சுக்கோமா, எடுத்துட்டு போமா. என் செல்லு வீட்டுல இருக்குது. இந்த எல்லாத்தையும் வச்சுக்க புடிமா. நண்பர்களே, ரொம்ப கூட்டமா கரண்டி கரண்டி இதோ போடுறாங்க. பிளேட்டு தான் இருக்குது, பிளேட்டு தான் இருக்கு, போடுறாங்க இருங்க. எல்லாம் வருஷம் என்ன கொடுக்குறது, இப்படி இருந்தா எப்படி போடுறது? கீழே கீழே கீழே.
ஏ அவருக்கு ஒன்று கொடுத்து அனுப்புங்கடா. ஏ அவருக்கு ஒன்று கொடுத்து அனுப்புங்க.
குடுறா குடுறா, அள்ளி குடுறா போட்டு. சோறு கொட்டுது.
தம்பி என்னைய வெளில தள்ளிட்டாங்க. நண்பர்களே, கூட்டத்துல என்னையே வெளில தள்ளிட்டாங்க பாருங்க. இந்த சைடு நிக்கிறாங்க, மாமா தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க கூட்டத்தை. கேமராமேன் என்னைய உள்ள விடல நண்பர்களே.
அது முழம் வேண்டாம். கையில.
இது தால்ச்சாவா? சரி, இதை கொடு. ஏய், வெளில போ, வெளில போ. ரெண்டு ரெண்டு.
சால்னா ஊத்துங்கோ.
இதில் போடு.
இங்க ஊத்துங்கோ.
நான் போங்கடா.
ஒதுக்கிட்டாதியா?
அதுக்கு தான் நீ பாக்கெட் போட்டுருந்தீங்கன்னா ஒரு டப்பி டப்பியா கொடுத்துருந்துருக்கலாம். விடுங்க.
கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல. அவங்களே சாப்பாடு போட்டு அவங்களே எடுத்துட்டு போறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் பாத்தீங்கன்னா நிக்க முடியல. பாருங்க எப்படி தள்ளுறாங்க பாருங்க, காலெல்லாம் மிதிக்கிறாங்க. வேற நவுற கூட முடியல. உள்ளே போக முடியலங்க, உள்ளே போக முடியல. தள்ளுறாங்க, வெளில தள்ளுறாங்க. அந்த அளவுக்கு செம கூட்டம் வேற. யாரும் லைனே நிக்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ, என் முட்டை வாங்கிட்டு வரேன்.
நீங்க போங்க.
ராகேஷ் போடு. என்ன முட்டை பாதி தான் வருது. போடு, ரெண்டு.
நீங்கள போடுங்க.
சோறே கிடைக்கல, சோறு வைடா, சோறு வைடா.
இருக்காது தாத்தா, முட்டை முட்டை இல்ல திந்துருச்சு.
வாங்கிட்டு
இந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கலங்க.
போதும் போதும் வா
பாத்திரம் காலி. எங்க பாருங்க, அவங்களே போட்டு அவங்களே எடுத்துட்டு போயிட்டாங்க. ஃபுல்லும் காலி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் நம்மளே சாப்பாடு கொடுக்கலாம் தான் போட்டு கொடுக்கலாம் நினைச்சிட்டு இருந்தா அவங்களே எடுத்து வந்தோன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களே எடுத்து அவங்களே போட்டாங்க பாருங்க.
எல்லாம் மக்கள் அள்ளி சாப்பிட்டு தானாவே அள்ளி சாப்பிட்டுவாங்க.
அனைத்து தரப்பு மக்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் எங்களுக்கு இருந்த உணவை விட எல்லாருக்கும் பகிர்ந்தளித்து நாங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கிறோம். மக்கள் சேவையே எங்களோட சேவை.
நல்லா சூப்பரா இருக்கு.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க.
சரி பாப்போம் இரு. நண்பர்களே, ஒரு வழியா எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. கொடுத்தோன்னு கூட சொல்ல முடியாது, அவங்களே போட்டுக்கிட்டாங்க, போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. நல்ல ஒரு சிறப்பா நம்ம இன்னைக்கு சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நல்லா எடுத்து எல்லாரும் கரெக்டா ஆளுக்கு சமமா.
சொல்லு சொல்லுங்க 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 சொல்லு சொல்லு, நீ பேசு பேசு.
இருந்தாலும் இந்த மாதிரி அநியாயம் கிடையாதப்பா.
அப்படி இல்லைங்க, மக்களுக்காக ஒரு நல்ல உணவு,
குள்ள பொண்ணு கொடுத்துட்டு போறா இதை கொட்டி.
என்ன பண்றது, அவங்கவுங்க போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
என்ன போட்டா முடி.
பேரு யாரு அந்த அண்ணன் பேரு?
மக்களுக்காக ஒரு சிறப்பான ஒரு உணவு. கிட்டத்தட்ட 4 குடும்பத்துக்கு ஒரு வந்து புடவை அரிசி போட்டு ஒரு முட்டை குழம்பு வச்சு கொடுத்து சிறப்பான ஒரு எல்லா தரப்பு மக்களுக்கும் இந்த பாருங்க அண்டாவே தீர்ந்துருச்சு. நாங்கள் முதல் கட்டமாக ஒரு 150 பேர் தான் ரெடி பண்ணோம். கிட்டத்தட்ட இந்த உணவை வந்து ஒரு 300 பேருக்கு கொடுத்துருக்குறோம். சிறப்பாக இருந்தது. மீண்டும் எங்களோட பணி தொடரும். மக்களோட சேவைக்காக நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து நாளைக்கு சரி நாளானைக்கு சரி தொடர்ந்து நாங்கள் இந்த மாதிரி சேவையை செய்யலாம்னு என்று வில்லேஜ் ஃபுட் ஷாப் சாரி யூடியூப்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சிறப்பாக இருக்கும். அதை விட நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம்.
நண்பர்களே, இங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம் இப்ப சாப்பாடு. இல்ல.
இங்கே தான் தங்கியிருக்கீங்களா?
இங்கே தான் தங்கியிருக்கீங்களாங்க?
இதுக்கு முன்னாடி எங்கே தங்கியிருந்தீங்க?
இங்கே தான் இருந்தோம்.
இங்கே தான் இருந்தீங்களா? நாங்கள் இத்தனை நாள் வரைக்கும் உங்களை பார்த்தது இல்லையா?
நீங்கள் அண்ணானுக்கு பார்க்கலாம்.
ஓ, மழையில இருந்து இங்க இருக்கீங்களா?
இங்கே தான் எங்கள் பொருள்லாம் வச்சுட்டு இங்கே தான் தங்கியிருக்கீங்களா?
வீடு இல்லை இப்ப.
இங்கே என்ன வேலை செய்கிறீங்களா?
ஜோசி குடு குடு போவார் ஜோசி.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. சரிங்க, சாப்பிடுங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க.
தண்ணி பாட்டில் கொடுறா.
தண்ணி பாட்டில்.
சாப்பிடுங்க. தண்ணி கொடுங்க.
தண்ணி குடிங்க.
தாத்தா, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. தண்ணி.
போகாம இரு, இரு, வண்டி வருது, கார் வருது. தாத்தா, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
தண்ணி இருக்கு, குடிங்க.
தாத்தா, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. இதோ இந்த சோறு தாங்க மாமா.
தண்ணி இருக்கு, குடிங்க.
தாத்தா, இதுல சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. தண்ணி.
தண்ணி குடிங்க.
சாப்பிடுங்க. தண்ணி இருக்குது, குடிச்சிக்கங்க.
தண்ணி குடிங்க.
நண்பர்களே, இங்க ஏற்கனவே நம்ம வந்து ஒரு 20 பேருக்கு நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். வீடியோ நீங்க கூட பார்த்துருக்கலாம். உணவளித்து உதவி செஞ்ச அண்ணன் வந்து இங்க போயிட்டு நீங்க ஏற்கனவே வீடியோல காட்டியிருந்தீங்களப்பா, உங்களுக்கு போய் இந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க கொடுங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்க ஒரு 20 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த இடம் ஃபுல்லும் வெள்ளம் வந்திருக்குது. பார்த்தாலே தெரியுது பாருங்க. அவங்களோட குடிசெல்லாம் அப்படியே தண்ணியில விழுந்து எப்படி கிடக்கு பாருங்க. அந்த தார்பாயில தான் அவங்க குடிசை போட்டிருந்தாங்க. கீழே இங்க தார்பாய் கிடக்குது, இது அந்த கொட்டா மாரி கட்டிருக்காங்க பாருங்க. அதெல்லாம் எப்படி கிடக்குது பாருங்க. அவங்க பையன் என்னென்னமோ வச்சிருந்தாங்க, எல்லாம் போட்டு அப்படியே போயிட்டாங்க போல இருக்கு. வேற இடத்துக்கு எங்க போனாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, அவங்களோட துணியில இருந்து அவங்க குடிசை போட்டிருந்த அந்த தார்பாய் எல்லாமே இங்கே தான் கிடக்குது. மழையில அப்படியே விட்டு போயிட்டாங்க. ஏதோ பாருங்க, இங்க ஒரு குடம் கூட இங்கேயே இருக்குது, அப்படியே கிடக்குது. எல்லாத்தையும் போட்டு போயிருக்காங்க. கப்புல இருந்து எல்லாத்தையும் இங்கேயே போட்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க வந்து மழையும் காத்தும் அடிச்சனால இந்த இடத்துல இருக்க முடியாம அவங்க வேற எங்கேயோ போயிட்டாங்க போல இருக்குது. இந்த இடத்த சுத்தி பாருங்க, வெறும் தண்ணி தாங்க. இங்க எங்க எப்படி இங்கெல்லாம் இருக்க முடியும்னு தெரியல. இவங்க எத்தனை நாள் இருந்தாங்க, ஆனா எங்கேயோ போயிட்டாங்க. ஆனா உணவளித்த அண்ணா இங்க கொடுக்க சொன்னாங்க. முக்கியமா வந்து பார்த்தோம், இல்ல போயிட்டு அங்க வேற எங்கேயாச்சும் இருக்காங்களாம் பார்த்துட்டு அப்படியே கொடுத்துட்டு நம்ம பணியை இன்னும் சிறப்பாக தொடரலாம். அந்த உணவளித்த அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி இப்பயும் சொல்லிக்கிறேன். எப்போதும் அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவளித்து உதவி செஞ்ச மலேசியா நாட்டிலிருந்து பத்து கஜா இடத்தில் வசிக்கும் எல் பிரதர்ஸ் அவங்க தான் உணவளித்தாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். புண்ணியெல்லாம் யாருக்கு போய் சேரும் பார்த்தீங்கன்னா அந்த எல் பிரதர்ஸ் அவங்களுக்கு தான் போய் சேரும். எல் பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை வந்து சொல்ல விரும்பல, அதனால வந்து எல் பிரதர்ஸ்னு அவங்க சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நம்ம சொல்றோம். வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக அந்த அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா, உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணா, உங்களுக்கு கோடி புண்ணியம் சேருண்ணா.